என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் உமது வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். இருளுள்ள ஸ்தலங்களில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற உமது வசனத்திற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய திருவசனமாகிய களங்கமில்லாத ஞான பாலுக்காக ஸ்தோத்திரம். உமது நீதியின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்தும் உமது வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிற உமது வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ள உமது வசனத்திற்காக ஸ்தோத்திரம். தேவ தூதர் மூலமாய் சொல்லப்பட்ட வசனத்திற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வேதத்தின் மகத்துவங்களை எங்களுக்கு எழுதி கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களுக்காக ஸ்தோத்திரம். உமது வசனத்தை நம்பச் செய்தீரே, ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்ததற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தின்படி என்னை நன்றாய் நடத்தினீர், நடத்துகிறீர், நடத்துவீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் பேதைகளை உணர்வுள்ளதாக்குகிறதற்காக ஸ்தோத்திரம். மிகவும் புடமிடப்பட்ட உமது வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளி கொப்பான சுத்த சொற்களாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். செம்மையாய் நடக்கிறவனுக்கு நன்மை செய்யும் உமது வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுள்ளதாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையுள்ளதாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை உத்தமமும் உம்முடைய செயல்கள் எல்லாம் சத்தியமுமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம்.
அக்கினியைப் போலும் கன்மலையை நொறுக்கும் சம்மட்டி போலும் இருக்கும் உமது வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உமது வார்த்தைகளை அக்கினியாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பயங்கரமான காரியங்களை எங்களுக்கு செய்தீர், செய்கிறீர், செய்வீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள உத்தரவு எங்களுக்கு அருளுகிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கோபம் ஒரு நிமிஷமே, உம்முடைய தயவோ நீடிய வாழ்வு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதும் கடிந்து கொள்ளாதவரே, என்றென்றைக்கும் கோபம் கொண்டிராதவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படும் படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு, உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் திரளான மீட்பு உண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் பெலனும் ஞானமும் உண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் ஞானமும் வல்லமையும் அதிகமாயிருக்கிறது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்குத்தான் ஆலோசனையும் புத்தியும் உண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது சமூகத்தின் இரட்சிப்பின் நிமித்தம் உம்மை ஸ்தோத்தரிப்பேன், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உலகங்களை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது ஆவியினால் வானத்தை அலங்கரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியை அந்தரத்தில் தொங்க வைத்துள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சத்தை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருளை கட்டளையிடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வார்க்கப்பட்ட கண்ணாடியைப் போல் கெட்டியான ஆகாய மண்டலங்களை விரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாய விரிவையும் சமுத்திரத்தையும் சமுத்திரத்திலே உப்பையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
வெளிப்புறத்தையும் உட்புறத்தையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூக்கள், கனிகள், கிழங்குகள், காய்கள், கீரைகள் இவைகளுக்காகவும் இவைகளை கொடுக்கும் மரம், செடி, கொடி, புல், பூண்டுகளுக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கரத்தால் நெளிவான சர்ப்ப நட்சத்திரத்தை உருவாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பறக்கும் பறவைகள், நீர் வாழும் மிருகங்கள், நீர் பறவைகள், மீன்கள், வீட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகளுக்காக ஸ்தோத்திரம். மண்ணினாலே மனிதனை உண்டாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்து ஏற்ற துணையை கொடுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். மிருகங்களை பார்க்கிலும் மனுஷரை புத்திமான்களாய் படைத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாசத்து பறவைகளை பார்க்கிலும் எங்களை ஞானவான்களுமாக்கினீரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் திட்டம் பண்ணின காலங்களுக்காக ஸ்தோத்திரம். கோடை காலத்தையும் மாரி காலத்தையும் உண்டாக்கினீரே ஸ்தோத்திரம். உறைந்த மழைக்காக கல் மழைக்காக ஸ்தோத்திரம். தமது கல் மழையை துணிக்கைகளாக அனுப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமையின் பெருமழைக்காக ஸ்தோத்திரம். பஞ்சை போல உறைந்த மழையை தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். மழைக்கு திட்டத்தை ஏற்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாம்பலை போல உறைந்த மழையை தூவுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய சுவாசத்தினால் குளிரை கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெயிலுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். காற்றை சிருஷ்டித்தவரே காற்றுக்காக, தென்றல் காற்றுக்காக ஸ்தோத்திரம். காற்றை தமது பண்டக சாலைகளிலிருந்து புறப்பட பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். காற்றுக்கு அது நிறையை நியமித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆறுகளுக்காக, ஓடைகளுக்காக, ஏரிகளுக்காக, குளங்களுக்காக ஸ்தோத்திரம். பர்வதங்களை உருவாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
மலைகளுக்காக, குன்றுகளுக்காக, மேடுகளுக்காக, பள்ளத்தாக்குகளுக்காக, சம பூமிகளுக்காக, சதுப்பு நிலங்களுக்காக, பாலைவனங்களுக்காக, பனி பிரதேசங்களுக்காக ஸ்தோத்திரம். வெள்ளத்துக்கு நீர்க்கால்களை பகுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீர்களை கார் மேகங்களில் கட்டி வைத்துள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர்த்துளிகளை மேகத்தில் ஏற்றி மின்னலினால் மேகத்தை சிதற பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜலத்துக்கு அதன் அளவை பிரமாணித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இடி முழக்கங்களோடு வரும் மின்னலுக்கு வழிகளையும் பகுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையின் இடி முழக்கத்தை அறிந்தவர் யாரும் இல்லையே, அதற்காக ஸ்தோத்திரம். காடுகளுக்காக, குகைகளுக்காக, நிலத்தடி கனிமங்களுக்காக, நிலத்தடி நீருக்காக, எண்ணெய் ஊற்றுகளுக்காக, எரிவாயு ஊற்றுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தின் தலைச்சன்களை சங்கரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியரின் ரதங்களிலிருந்து உருளைகள் கழல செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தின் தேவர்கள் மேல் நீதி செலுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தின் மந்திரவாதிகள் அன்று மோசேக்கு முன்பதாக எதிர்த்து நிற்க முடியவில்லையே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்தில் உள்ள வலு சர்ப்பங்களின் தலையை உடைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் முதலைகளின் தலையை நறுக்கி போட்டு அதை வனாந்திரத்து ஜனங்களுக்கு உணவாக கொடுத்தீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஊற்றையும் ஆற்றையும் பிளந்தீர், ஸ்தோத்திரம். மகா நதிகளை வற்றி போக பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆற்றை கால்நடையாய் கடக்க செய்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். பகலிலே மேகத்தினாலும் இரவிலே அக்கினி வெளிச்சத்தினாலும் ஜனங்களை வனாந்தரத்திலே நடத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
கன்மலையை பிளந்து தண்ணீரை குடிக்க கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். மாராவின் தண்ணீரை மதுரமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். தூதர்களின் அப்பமாகிய மன்னாவை கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோனையும் அவன் சேனையையும் சிவந்த சமுத்திரத்திலே கவிழ்த்து போட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எரிகோவின் கோட்டையை வீழ்த்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய ராஜாக்களையும் பிரபலமான ராஜாக்களையும் சங்கரித்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். சூரியனை கிபியோன் மேலும் சந்திரனை ஆயலோன் மேலும் தரித்து நிற்க செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விடியற் காலத்தை அந்தகாரமாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பகலை ராத்திரியாய் அந்தகாரமாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆறுகளை அவாந்திர வெளியாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.